ஹாய் கைஸ் ஈரோடு ஜாய் கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம் பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து தான் ஓடி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இது ஃபீச்சர்ஸ் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடும் நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க பவர் ஸ்டேரிங் இருக்கு நாலு பவர் விண்டோ இருக்கு கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வண்டி நீட்டாக இருக்கு குவாலிட்டியாக இருக்கு இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது நெகோஷியபிள் தான் நேரில் வாங்க ஒரு நல்ல ரேட்டுக்கு நான் அனுசரிச்சு எடுத்துறேன்
ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா டாப் தான் பார்த்துட்டு இருக்கீங்க வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டியில power steering power windows dual air bag ABS alloy wheels வந்துடும் வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரையுமே உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ஐ டுவெண்ட்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்றாரு நெகோஷியபிள் தான் நீங்க நேரில் வாங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே எடுத்துக்கலாம்
மக்களே இப்போ நீங்கள் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோங்க இது ஒரு ஹைலைன் வேரியண்ட்டு டாப் எண்ட் மாடலுங்க வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க பியூர் பெட்ரோலு இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை நல்லா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க இந்த வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க டூவல் ஏர் பேக் வந்துடும் அலாய் வீல்ஸ் வந்துருங்க வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சிருக்காங்க வெஹிக்கிள் பக்கா கண்டிஷனில் இருக்குது ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி
கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் வச்சிருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு செலிரியோ நீங்க எடுத்துக்கலாம் வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு உங்களுக்கு கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ஓடி இருக்கு proper company service power steering power windows dual air பேக்கோட வந்துருது நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க நீங்க நேர்ல வாங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம் ஈரோடு ஜாய்கார்ஸ்ல இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வேகனார் ஆட்டோமேட்டிக் தான் பாக்குறீங்க வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறு உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டியோட இருக்கிற கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தாயிரம் ஓடி இருக்கு கம்பெனி சர்வீஸ் இந்த ஆட்டோமேட்டிக் வேகனாருக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்றாரு நெகோஷியபிள் பிரைஸ் தான் அடுத்து இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டு ஓனர் கஸ்டமர் மூணு ரூபா கோட் பண்றாரு இதுவும் நெகோஷியபிள் பிரைஸ் தான் நம்ம கிட்ட இந்த ரெண்டு வேகனார் மட்டும் இல்லைங்க நம்ம கிட்ட ஒரு அஞ்சாறு வேகனார் இருக்கு நீங்க வேகனார்ல என்னென்ன மாடல்ல எப்படி வேணும்னு நீங்க கேக்குறீங்களோ அந்தபடியே நம்ம கிட்ட வண்டிகள்லாம் இருக்கு நீங்க கால் பண்ணுங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம் ஈரோடு ஜாய்கார்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கிட்ட ரெண்டு தார் சேல்ஸ்க்கு வந்திருக்கு இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலு ஹார்ட் டாப் ஆல்டர் பண்ண வண்டி இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதுவும் ஹார்ட் டாப் ஆல்டர் பண்ண வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி இதோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓடி இருக்கு இந்த தாரோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு ரெண்டுமே ஓட்டுறதுக்கு சூப்பரா இருக்கு பயங்கரமா ஆல்டர் பண்ணி ரொம்ப நீட்டா வச்சிருக்காங்க இது பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ரெண்டு வண்டியுமே அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு நீங்க தார் எதுனா பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேர்ல வந்து பாருங்க ஒரு தாருக்கு ரெண்டு தார் வச்சிருக்கோம் ரெண்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் நெகோஷியபிள் பிரைஸ் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க நெகோஷியபிள் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட ரேட் பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றாங்க இதுவும் நெகோஷியபிள் தான் நேர்ல நம்ம ஜாய் கார்ஸ்ல விசிட் பண்ணுங்க ரெண்டு வண்டியுமே பாருங்க ஒரு பெஸ்ட் பிரைஸ்லயே எடுத்துக்கலாம்.
கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வால்வோ எக்ஸி சிக்ஸ்டிங்க, டி ஃபோர் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, டாப் எண்ட் மாடலு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல இருக்குங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோலில் இருக்குங்க. Audio system, company audio சிஸ்டங்க.
registration வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க.
டயர் நாலுமே புது டயருங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து
எட்டு ஏர் பேக் வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க, டைட்டானியம் வேரியன்ட். வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்கு. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. வெஹிக்கிள் எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் விட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்துருங்க. புஷ் ஸ்டார்ட் வந்துருங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குங்க. டச் ஸ்கிரீன் ஆடியோ இருக்கு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வண்டி பக்காவாக இருக்கு. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.